என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, இந்த கூட்டம் ஆயிரக்கணக்கான பொதுக்குழு உறுப்பினர்கள் எண்ண முடியாத அளவுக்கு 7000 8000 பொதுக்குழு உறுப்பினர்கள் இங்கே கூடிய கூட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம். இது காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, கூட்டி வந்த கூட்டம் அல்ல. அவரவர் சொந்த காசுகளை போட்டு வந்த கூட்டம். இது வல்லவோ கூட்டம், இது வல்லவோ பொதுக்குழு என்று சொல்லுகின்ற அளவிலே பாட்டாளி சொந்தங்கள் இங்கே வந்து குழுமியிருக்கிறீர்கள். பொதுக்குழுவிலே உங்களை பாராட்ட வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னால் முடியவில்லை உங்களை பாராட்ட. எதை சொல்லி பாராட்டுவது? கடந்த காலமும் நீங்கள்தான், நிகழ்காலமும் நீங்கள்தான், எதிர்காலமும் நீங்கள்தான். இங்கே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்மல் கௌரவ தலைவர் JK மணி அவர்களே, உங்களையெல்லாம் சிரிப்பு கடலிலே, வங்கக்கடல் பக்கத்திலே சிரிப்பு கடல், இங்கே அருள்மொழி, பூத்த அருள்மொழி அவர்கள் சிந்திக்க சிரிக்க நல்ல கருத்துக்களை இந்திய அளவிலே தமிழக அளவிலே எந்தெந்த கட்சிகள் எப்படி எப்படியெல்லாம் பிரிந்து போனார்கள் என்பதை பற்றியெல்லாம் உங்களுக்கு அவர் சொல்லியிருப்பார், சொன்னார். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த வகையிலே அவருடைய பேச்சு அமைந்தது. நம்முடைய கௌரவ தலைவர் ஓய்வறியா உழைப்பாளி அவரும் மிக சுருக்கமாக இங்கே பேசினார். அடுத்தது அருள் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் தீரன், பொதுச் செயலாளர் முரளி சங்கர், சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் சிவபிரகாசம், ஏனைய மன்சூர், பொருளாளர் மன்சூர், வந்தவாசி துரை எக்ஸ்எம்பி, திருக்கச்சூர் ஆறுமுகம், கோ கணபதி, புதுச்சேரி மாநில அமைப்பாளர், வழக்கறிஞர் சுஜாதா,
ஆசிரியர்
ஆசிரியர் நெடுங்கீரன், மா அன்பழகன், ஆசிரியர் பரந்தாமன், சோழன்குமார் வாண்டையார். நன்றி சொல்ல இருக்கின்ற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ்,
தொண்டி ஆனந்தன்,
தொண்டி ஆனந்தன் மற்றும்
இங்க.
மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளே, ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உயிரினும் மேலான, உயிரினும் மேலான, என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே படித்த 36 தீர்மானங்கள் இது ஏதோ ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் அல்ல. நீங்கள் பார்ப்பீர்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற இப்பொழுது ஜனத்தொகை 8 கோடி இருக்கும். இந்த 8 கோடி மக்களுக்கான தீர்மானங்கள் தான் இந்த 36 தீர்மானங்கள். ஆக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான தீர்மானங்கள். அப்படித்தான் நாம் எப்பொழுதும் பாடுபட்டு வருகின்றோம். பாளையங்கோட்டை சிறையை தவிர எல்லா சிறையும் நான் பார்த்தது ஒட்டுமொத்த ஒரு சாதிக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற 324 சமுதாயங்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற 324 சமுதாயங்களுக்காக நான் தொடர்ந்து பாடுபட்டேன், பாடுபட்டு வருகிறேன், பாடுபடப் போகிறேன். ஆக இப்படி நாம் எந்த பிரச்சனைக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய எந்த பிரச்சனைக்காக நாம் போராடாமல் விட்டுவிட்டோம்? எல்லா பிரச்சனைகளுக்காகவும் நாம் போராடியோம். எல்லா பிரச்சனைகளுக்காகவும் நான் அறிக்கை விட்டேன். எந்த பிரச்சனையானாலும் தைலாபுரம் தோட்டம், அதில் வசிக்கின்ற ராமதாஸ் என்ன சொல்லுகிறார் என்று நாளும் என்னை பார்க்காதவர்கள் அல்ல. வேறு எங்கும் யாரையும் அவ்வளவு எளிதிலே பார்க்க முடியாது. ஆனால் என்னிடம் வருவார்கள், அதை இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று எல்லா மக்களும், நான் இந்த ஜாதி அந்த ஜாதி என்றெல்லாம் கேட்பதில்லை. எல்லா மக்களுக்குமாக நான் பாடுபட்டு வருகிறேன். அந்த வகையிலே இந்த கூட்டம் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நாம் கூட்டியிருக்கிறோம். இன்னொன்று, நீங்கள் எதிர்பார்ப்பது நாம் செய்ய வேண்டிய போராட்டங்கள் நிச்சயமாக ரெண்டு இருக்கிறது. 10.5க்காக இந்த 10.5ஐ நாம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த போது 10.5 நமக்கு கொடுத்தார்கள். ஆனால் அந்த 10.5 கொடுத்தாலும் கூட அதை 115 ஜாதிகள் பயன்பெறுகிறார்கள். கலைஞர் அவர்கள், என்னுடைய மறைந்த நண்பர் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த 20 விழுக்காட்டிலே 115 ஜாதிகள் பயனடை. ஆனால் அவர்களெல்லாம் இப்பொழுது ஒன்று சேர்ந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று விட்டார்கள். அவர்கள் எங்கே செல்ல வேண்டும், சென்றிருக்க வேண்டும் என்றால் என்னிடம் தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்து நன்றி சொல்லியிருக்க வேண்டும். ஐயா உங்களால் தான், ஐயா உங்களால் தான் என் பிள்ளை டாக்டர் ஆனான், உங்களால் தான் என் பிள்ளை பொறியியல் கல்லூரியிலே சேர்ந்தான், மற்ற மற்ற படிப்புகளை படித்தான். நாங்கள் அதற்கு முன்னாலே எந்த படிப்பும் எங்கள் சமுதாயத்திலே பட்டங்கள் பெற்றதில்லை, சட்டப்படிப்பும் படித்ததில்லை. அதனாலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் என்று அங்கே எல்லோரும் சேர்ந்து எனக்கு ஒரு பாராட்டு கூட்டம் சென்னையிலே போட்டிருந்தால் உண்மையிலேயே நான் மகிழ்ந்திருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று விட்டீர்கள். ஆனாலும் இன்றும் சொல்லுகின்றேன், உங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு உங்களுக்கும் சேர்ந்து தான் நாங்கள் போராடுகிறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது உங்களையும் சேர்த்து தான், நீங்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான். அதனாலே சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாயங்களும் என் பின்னாலே வாருங்கள், நான் காட்டுகின்ற வழியிலே வாருங்கள், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இப்பொழுது நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருக்கின்றவர்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது எந்த கூட்டணி?
இதைத்தான் ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் உள்ளங்களிலே, உங்களுடைய நண்பர்கள், வராத நண்பர்களுடைய உள்ளங்களிலே அல்லது குடும்பங்களிலே எந்த கூட்டணிக்கு போனால் வெற்றி கிடைக்கும், அது இயற்கையான ஒரு கூட்டணி எங்கே கிடைக்கும், வெற்றி கூட்டணி எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கான கூட்டணி அமைப்பதற்கான முழு அதிகாரத்தை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் உள்ளங்களிலே, உங்கள் மனங்களிலே, உங்கள் குடும்பம், உங்கள் நண்பர்கள் நினைக்கின்ற அவர்களுடைய மனங்களிலே இருக்கின்ற அதை நான் அறிவேன், நான் அறிவேன். ஏனென்றால் நான் ஒரு டாக்டர். உங்கள் மனங்களிலேயே எக்ஸ்ரே பிடிச்சிடுவேன், எக்ஸ்ரே எடுத்து பார்த்துடுவேன் உங்கள் மனங்களை. அதனாலே நீங்கள் விரும்பியவாறு விரும்புகின்றவாறு நீங்கள் ஒரு நல்ல கூட்டணியை நாம் ஏற்படுத்துவோம். அதற்கான ஒப்புதலை பொதுக்குழுவாகிய நீங்கள், அந்த அதிகாரத்தை பொதுக்குழுவான நீங்கள் எனக்கு கொடுத்திருக்கின்றீர்கள். அதை சிறப்பாக நான் செய்வேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். ஆக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு 10.5க்காகவும் சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்களை கோட்டையிலே சென்று சந்தித்து 35 நிமிடம் ஒரு பேராசிரியர் பாடம் எடுப்பது போல அவர் பாடம் எடுத்தோம். ஆனாலும் இதுவரை பயனேதும் ஏற்படவில்லை. ஆக இந்த நேரத்திலே தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் 10.5 சாதாரணமாக ஒரே வாரத்திலே கொடுக்க முடியும். இருக்கின்ற தரவுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் கொடுக்க முடியும். ஆனாலும் இது செய்ய மறுக்கின்றீர்கள். இது இன்னொன்று, சாதிவாரி கணக்கெடுப்பு அது மத்திய அரசு தான் எடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு தட்டி கழிக்கின்றீர்கள். நான் இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன், உங்களாலே முடியும். பல மாநிலங்கள் அதை செய்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களாலே முடிவதை மத்திய அரசிடம் ஏன் விடுகிறீர்கள்? அதனாலே அதையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அதற்காக போராடாமல் நாங்கள் விடமாட்டோம், விடப்போவதுமில்லை. ஏனென்றால் இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே ஒரு கடுமையான போராட்டத்தை எங்களுடைய இளைஞர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தை அறிவியுங்கள் ஐயா என்று 14 வயசு 15 வயசு பையன் அல்லது பெண்கள், பெண் தெய்வங்கள் எதிர்பார்த்து சொல்லுகிறார்கள். 10.5 10.5ன்னு அவங்களுக்கு படிஞ்சு போச்சு மனசில். என்னிடம் வரும்போது அவர்கள் இந்த கேள்வியை கேட்கிறார்கள், 10.5 என்ன ஆச்சு அப்படின்னு என்ன கேட்குறான் பையன், சின்ன பையன், சின்ன பசங்க வர்றவங்க, அவன் அப்பா அம்மாவோட வர்றவங்க என்ன வந்து கேட்குறான் பக்கத்தில் வந்து, என்னப்பா இந்த 10.5 என்னாச்சு? ஆனால் 10.5ன்னு என்னன்னு தெரியாது. ஆனால் 10.5ன்றது அவன் மனசில் படிஞ்சு போச்சு. அதனால் அது நிச்சயமாக நடைபெறும். இந்த நேரத்தில் அதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனாலே இங்கே பல்வேறு 36 வகையான தீர்மானங்கள், இந்த 36 வகையான தீர்மானங்களும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வளவு பொறுமையோடு நீங்கள் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கு மேலாக நடந்த இந்த பொதுக்குழு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழு. இது போன்ற ஒரு பொதுக்குழு, இவ்வளவு கூட்டம் இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சியில் நான் கண்டதில்லை. அதுவும் இல்லாமல் இது சாதாரணமாக ஏதோ ஐயா கூட்டார் நாங்கள் போனோம் என்று இல்லாமல் உணர்ச்சியோடு உணர்ச்சி கொந்தளிக்க நீங்கள் எல்லோரும் இங்கு ஓடி வந்திருக்கின்றீர்கள். ஐயா, நீங்கள் காட்டிய வழியிலே நாங்கள் நடக்க தயார் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். அந்த வகை உங்களை இந்த நேரத்தில் பாராட்டுகின்றேன். உங்கள் நம்பிக்கை வீண் போகாத அளவு எந்த முடிவும் எடுக்கப்படும். உங்களை கேட்டுத்தான் நான் செய்வேன், உங்களை கேட்காமல் எதையும் நான் செய்ய மாட்டேன். நீங்கள் எனக்கு முழு அதிகாரமும் முழுக்க முழுக்க நீங்கள் கொடுத்தாலும் உங்களை அவ்வப்போது கேட்டு முறைப்படி நிர்வாகக்குழு, செயற்குழு நாம் கூட்டி முடிவெடுத்திருக்கிறோம். அதே போன்று அடுத்தது இறுதியாக அதாவது பொதுக்குழு. இந்த பொதுக்குழு தான் எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பு வாய்ந்த ஒன்று. அந்த வகையில் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும் என்று. ஆக கிட்டத்தட்ட 6,000 7,000 பேர் என்று சொல்பவர்களும் 8,000 பேர் என்று சொல்பவர்களும், அதை நம்ம தலைமை செயலாளர் அவரை கேட்டால் துல்லியமாக சொல்லுவார் அன்பழகன் அவர்கள். ஆக அவரோடு சேர்ந்து பணியாற்றிய பரந்தாமன் ஆசிரியர் முழு நேரமும் இங்கே உட்கார்ந்து இங்கே வேலைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்திய நம்முடைய பொய்வரியா உழைப்பாளி தியாகச்சம்மல் JK மணி அவர்களுக்கும், அதோடு புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற பொதுச் செயலாளர்
கணபதி, பொருளாளர் மன்சூர்,
பொருளாளர் மன்சூர், பொதுச் செயலாளர்
கணபதி, புது முரளி
முரளி சங்கர், பொதுச் செயலாளர் முரளி சங்கர், புதுவை மாநில அமைப்பாளர் கணபதி, ஏனைய மேடையில் இருக்கின்ற, அங்கே வெளியில் இருக்கின்ற, உட்கார்ந்திருக்கின்ற,
சிவபிரகாசம்,
ஆமாம், பேராசிரியர் நாளும் இந்த கல்விக்காக உழைத்து வருகின்ற, கல்வி கோயிலுக்காக உழைத்து வருகின்ற சாமோசா பொதுச் செயலாளர் சிவபிரகாசம் அவர்களுக்கும், அவரை சார்ந்தவர்களுக்கும், அந்த அமைப்பை சார்ந்த பல்வேறு பேர், நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள்.
சிவபிரகாசம்.
அவர்களுக்கும்
உணவை ஏற்பாடு செய்த புகழை
உணவை ஏற்பாடு செய்த புகழேந்திக்கும் மாவட்ட செயலாளருக்கும்
ஜெயராஜ், ஜெயராஜ்
ஜெயராஜ் அவர்களுக்கு நன்றி சொல்ல இருக்கின்ற ஜெயராஜ் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டையும் வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும், ஒருவர் தவறாமல் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஊடக.
இந்த ஊடக நண்பர்கள் காலையிலிருந்து இங்கே காத்திருக்கின்றார்கள். அதனாலே முக்கியமாக ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து முடிக்கிறேன். வணக்கம்.